ஷலோம் அலைஹம். உங்கள் யாக்கோப் பென் ஆபிரகாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா சினோகாகில் இருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று காண்பிக்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Eliyahu chair. என்னடா புதுசாக ஒரு Eliyahu சேர்னு சொல்கிறாரே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான விளக்கம் நான் இப்போ சொல்கிறேன். இதுதான் Eliyahu chair. அப்போது இது Eliyahu chair அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்கே தான், அதாவது ஒவ்வொரு ஓய்வு நாளாகட்டும் பண்டிகை நாட்களாகட்டும், தோராவில் கொடுக்கப்பட்ட பண்டிகை நாட்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே எலியா வந்து அமர்ந்து அதை பார்க்கிறதாக யூத நம்பிக்கை. ஏன் அப்படின்னா ஹாசியம் கிட்ட சொல்லுவார் எலியா, நான் ஒருத்தந்தான் இஸ்ரேலில் மீதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதுக்கு ஹாசியம் சொல்லுவார், 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 18வது வசனத்தில், பாகாலுக்கு முடங்காத முழங்கால்களையும் அவனுக்கு முத்தம் செய்யாத வாய்களையும் உடைய 7000 பேரை நான் வச்சிருக்கிறேன் இஸ்ரேலில் மீதியா அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதை எலியா பார்க்கணுங்கிறதுக்காகவே, ஏன்னா எலியா அப்படியே உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார் இல்லைங்களா, அதுபோல் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பண்டிகை நாட்களுக்கும் ஒவ்வொரு விழாக்களுக்கும் எலியா வந்து அதை பார்த்து சந்தோஷப்படுவார். அதுக்காக தான் இந்த Eliyahu chair வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்குது. ஆமேன். சலோம்.